Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
தற்போது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள சூழலில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக பல்வேறு அபிப்பிராயங்கள் கூறப்பட்டு வருகின்றது. அதே நேரம் இப்பொழுது பல தமிழ் தேசியம் பேசிய கட்சிகள் பொது வேட்பாளர் தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வந்தாலும் 2010ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த காலகட்டத்திலே 2009 யுத்தம் முடிவடைந்து 2010 தேர்தல் நடைபெற்ற பொழுது ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்ற பொழுது 22 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களினுடைய ஏற்பாட்டிலே தெரிவு செய்யப்பட்டிருந்த அந்த 22 பேரும் அந்த புலிகள் இயக்கத்தினுடைய மறைவு தொடர்ந்து சரத் பொன்சேகாவுக்கு அன்றைய இராணுவ தளபதி இந்த வன்னியிலே இந்த யுத்தத்தை நடத்தி முடித்த இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்திருந்தார்கள். வாக்களிக்குமாறு அவர்கள் சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக யுத்தம் நடைபெற்று அந்த 2009 நடைபெற்று ஓராண்டு நிறைவடைவதற்கு முன்னரே அவர்கள் சொன்னார்கள் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிக்க சொல்லி. தற்பொழுது அன்று அந்த 22 நாடாளுமன்றம் இருந்தவர்கள்தான் அதில் சிலர் இன்று பல்வேறு கருத்துக்களை சொல்லி வந்தாலும் பொது வேட்பாளர் தொடர்பிலே பேசுகின்றார்கள். தமிழ் வேட்பாளர் தொடர்பிலே இவர்கள் கடந்த காலங்களிலே பல தமிழ் வேட்பாளர்கள் போட்டியிட்டிருக்கின்றார்கள். அந்த நிலை அந்த சூழலில் இவர்களுடைய நிலப்பாடு எவ்வாறு இருந்தது? அரசியல் நிர்வாக அல்லது அரசியல் தெளிவற்ற நிலையில் இருந்தார்களா அல்லது அரசியல் நிர்வாக ஞானம் இல்லாதவர்களாக இருந்தார்களா? இன்று மட்டும் இந்த செயற்பாட்டை முன்னெடுப்பதனுடைய நோக்கம் தென்னிலங்கையில் இருக்கின்ற சில இனவாத அரசியல் தலைவர்களுக்கு விலை போயிருக்கின்றவர்களே தமிழ் மக்கள் பொது வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து கொண்டு அவர்களிடமிருந்து பணப்பட்டி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் வெளிப்படையான விடயம். இது ஏற்கனவே தென்னிலங்கையில் இந்த செய்திகள் கசிய தொடங்கியிருக்கின்றன. ஆகவே இந்த பொது வேட்பாளர் தொடர்பிலே தமிழ் மக்கள் ஏமாறாமல் இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியார் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போட்டியிடுகின்ற சந்தர்ப்பத்திலே அவர் பெருவாரியான வெற்றியை பெறக்கூடிய சூழல் இருக்கின்றது. ஆகவே அதனுடைய சூழ்ச்சியாளர்களுடைய கையாளர்களாக இந்த பொது வேட்பாளர் தமிழ் பொது வேட்பாளர் சம்பந்தமாக பேசுகின்றவர்கள் இன்று செயற்படுகின்றார்கள், அவருடைய கையாட்களாக செயற்படுகின்றார் என்பதுதான் வெட்ட வெளிச்சமான உண்மை. அதே போன்று எங்களுடைய கச்சதீவு பிரச்சனை இன்று இந்திய தேர்தல் நடைபெறுகின்றது. அது நேற்றுடன் அந்த கச்சதீவு விவகாரம் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இனி அது பேசா பொருளாக இருக்கும். அதே நேரம் தமிழகத்தினுடைய பல நெடுமாறன் அவர்கள் சர்வதேச நீதிமன்றத்தை நாடப்போன்ற கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலே இது ஒரு அரசியலுக்காக பேசப்பட்ட விடயம் என்பது இப்போது புலனாகின்றது.
தினம் வடக்கு மாகாண சபை என்ற அவைத்தலைவர் ஒரு ஊடக சந்திப்பிலே சொல்லியிருக்கிறார், இந்த பொது வேட்பாளர் என்றது ஒரு விஷப்பரீட்சை என்றும், இந்த பொது வேட்பாளர் சில வேளைகளில் நியமிக்கப்பட்டால் அது அன்றுடனே முடங்கிவிடும் என்ற ஒரு கருத்தை முன்வைச்சிருக்கிறார். அதுக்கு அவர் காரணம் சொல்லியிருக்கார், வந்து கிழக்கில் வந்து பிள்ளையான் கருணா அவர்கள் பலமாக இருக்கிறார்கள், அதே போல் வடக்கிலே டக்ளஸ் தேவானந்தா அது தரப்பு பலமாக இருக்கிறபடியே இந்த பொது வேட்பாளர் என்றெல்லாம் மக்கள் இந்த வாக்கு வந்து அதிகம் எடுக்க முடியாத ஒரு காரணத்தை சொல்லி இதை நீங்கள் பார்வார்கள்.
அதாவது பொது வேட்பாளர் தமிழ் வேட்பாளர் ஒருவரை நிறுத்துகின்ற சந்தர்ப்பத்தில் அனைத்து தமிழ் அமைப்புகளும் ஒரு அரசியல் கட்சிகளும் ஒரு நிலைப்பாட்டில் இருப்பதனூடாகவும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. அதிலும் இன்று குறிப்பாக தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல் தலைமைகள் ஒரு விதமான அரசியல் நிலைப்பாட்டை முன்னெடுத்தாலும் வடகிழக்கை பொறுத்தவரை இன்று தமிழ் மக்களுக்கான அரசியல் வழிகாட்டலை செயல்படுத்துகின்ற கட்சிகளாக பிராந்திய கட்சிகள் பலது முன்னணி வகுத்து வருகின்றன. அதில் குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்று சொல்லப்படுகின்ற கட்சியுடைய பெரும்பாலான வாக்குகளை அதே போன்று பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று வடக்கிலேயும் வந்து இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலிருந்து விலகி நிற்கின்ற அமைப்புகள், கட்சிகள், மக்களுடைய வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற கட்சிகளும் இருக்கின்றன. அந்த வகையில் அந்த கட்சிகளுடைய வாக்குகளும் அரசாங்கத்தினுடைய ஆதரவு பெற்றுகின்ற ஒரு வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கின்ற பொழுது குறிப்பாக 11 லட்சம் வடகிழக்கிலே இந்த தமிழ் மக்கள் வாக்குகள் இருக்கின்றன. இந்த வாக்குகளிலிருந்து இவ்வாறாக பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கின்ற பொழுது ஒரு சொற்ப வாக்குகள் சில வேளை கிடைக்கக்கூடும் என்கின்றதை கருத்தில் வைத்து திரு அவைத்தலைவர் அவர்கள் அவ்வாறான கருத்தை சொல்லியிருக்கலாம் என்று நம்புகின்றோம்.